இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் ஆசீரும் உங்களோடு என்றும் தங்குவதாக. பொதுக்காலம் பதினாறாவது வாரம் செவ்வாய்க்கிழமையிலே இன்றைய வாசகங்களோடு நம்முடைய இறை மனித உறவு என்பது இறைவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து வழிகாட்டுவதே என்பதை சிந்திக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். வாழ்க்கை என்கிற சொல்லும் வழி என்கிற சொல்லும் ஒரே சொல்லில் இருந்துதான் உருவாகி இருக்க முடியும். வாழ்க்கை என்பது வழிகாட்டுதல், வழியை கேட்டுப் பெறுதல். உலகின் ஒவ்வொரு செயல்பாடும் ஒரு வழிகாட்டுகிற நிகழ்வாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இலக்கியம் என்பது தன் அனுபவத்தை வழிகாட்டுவது. நம் உழைப்பு என்பது நம் வியர்வையை வழிகாட்டுவது. நம் சேமிப்பு என்பது நம் சிக்கனத்தை வழிகாட்டுவது. நம் படைப்புகள் என்பது நம் அறிவுத்திறனை வழிகாட்டுவது. இப்படி ஒவ்வொரு செயல்பாடும் நாம் சீரான வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்கான முயற்சியாக இருக்கும், அல்லது நாம் தெரிந்து கொண்டதை அடுத்தவர்களுக்கு உணர்த்துவதாக இருக்கும். நம் அனுபவத்தை நாம் ஏற்கனவே சென்று வந்த தெரிதலை, நாம் ஏற்கனவே புரிந்த புரிதலை தெளிவுபடுத்தும் வாய்ப்பு வெளிப்படும் போது நிகழ்கின்றது. உலகம் முழுமைக்கும் வழிகாட்ட முற்படுபவர்கள் விழிப்புணர்வு பெற்ற ஞானிகளாக மாறுகிறார்கள். இன்று நற்செய்தி வாசகத்திலே இயேசுவை தேடி வந்த உறவினர்கள் ஆண்டவர் இயேசுவின் உடனிருப்பால் தாங்கள் பெற்றுக்கொண்ட ஆன்மீக வாழ்வினை பிறருக்கு வழிகாட்டுகின்ற பயணங்களை மேற்கொண்டனர். அதுதான் இயேசுவும் தனது பணி வாழ்விலே போதிக்கப்பட்ட வார்த்தைகளை கேட்டு பிறரை தந்தை இறைவன் நோக்கி பயணம் செய்பவர்களாக வழிகாட்டுபவர்களை தனது தாயும் சகோதரிகளும் என சான்று பகர்கின்றார். மாறிவரும் இந்த நவீன உலகிலே உறவுகளே சரியான புரிதல்கள் இல்லாததால் பிரிந்து போன உறவுகளை தேடி பகைமையை மறந்து அன்பான வாழ்க்கை வாழ முயற்சி செய்யாமல் தனித்தீவாக வாழ்வது உண்மையான வாழ்க்கை அல்ல. இந்நிலையில் இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்கி பயணிக்கின்ற நாம் உறவுகளின் மகத்துவத்தை பேணி ஒற்றுமையுடன் வாழும்போது இயேசுவின் உறவுகளாக தந்தை இறைவனின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுபவர்களாக வாழ முடியும் என்பதை உணர்வோம். இறை மனித உறவினை சான்று பகரும் வாழ்க்கையை வாழ்வோம். இறைவன் என்றும் நம்மோடு.